நடிகர் விஜய் விஷால் அவர்கள் நேற்று எதுவுமே செலவு திடீர்னு பாக்யலட்சுமி மிகப்பெரிய அதிர்ச்சியை நிலையில அவர் ஒரு முடிவு எடுக்கிற மாதிரி பல கேள்விகள் வலைதளங்கள் ரசிகர்கள் தொடர்ந்து கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க இந்த நிலையில இப்போ இத பத்தி இந்த சீரியல்ல கோபி கேரக்டர்ல எழில் அப்பாவா நடிச்சிட்டு வர நடிகர் சதீஷ் அவர்கள் ரொம்பவே உருக்கமா சில விஷயங்களை சொல்லியிருக்காரு அதுல அவர் என்ன சொல்லிருக்காருன்னா பாக்யலட்சுமி சீரியல் ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமா நாங்க ஒன்னா இருந்தோம் சீரியல்ல தான் அவரு எனக்கு மக மாதிரி ஆனா நிஜத்துல நாங்க நல்ல பிரெண்ட்ஸா தான் இருந்தோம் வயசு வித்தியாசம் இல்லாம எங்கிட்ட எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுவாரு எங்க எல்லாருக்குமே இந்த பாகியலட்சுமி சீரியல் நினைச்சு பார்க்காத பேரையும் புகழையும் உருவாக்கி கொடுத்துச்சு ஆனா அதுக்குன்னு நம்ம சுயமரியாதையை விட்டு கொடுக்க முடியாது இல்ல சீரியல்ல உள்ளவங்களுக்கும் விஷாலுக்கும் சில மனக்கசப்பான விஷயங்கள் நடந்துச்சு அது மட்டும் இல்லாம விஷாலுக்கு லைஃப்ல அடுத்த கட்டத்துக்கு போற நேரமும் வந்துருச்சு இதனால வேற வழி இல்லாம நடிகர் விஷால் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாரு ஆனா இதுல எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை அதே சமயத்துல அது அவரோட தனிப்பட்ட முடிவு அதனால இது நமக்கு பிடிக்கலனாலும் ஏத்துக்கிட்டு தானே ஆகணும் அவரு இதுக்கு அப்புறமா என்ன பண்ணாலும் அது மிக பெரிய சக்சஸ் ஆக நடுவுல கிட்ட பிரேயர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காரு பாக்யலட்சுமி அப்படின்ற ஒரு சீரியல் இன்னைக்கு இவ்வளவு பிரபலமாயிருக்குன்னா அதுக்கு நடிகர் விஜய் விஷால் ஒரு முக்கியமான காரணமா இருந்திருக்காரு அப்படிப்பட்ட ஒருத்தர் இப்போ சீரியல்ல இல்லன்றத ரசிகர்களால மட்டும் இல்லாம சீரியல்ல நடிக்கிற பிரபலங்களாலையுமே தாங்க முடியல தான் சொல்லியே ஆகணும் சோ இந்த வீடியோ பாத்துட்டு இருக்க நீங்க நடிக்கிற சதீஷ் சொல்லிருக்கிற இந்த விஷயத்தை பத்தியும் நடிகர் விஷால் விலகனதை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கிண விளக்கம் ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல இன்ட்ரஸ்டிங்கான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க